Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ-சேவையில் நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து போடுறீங்க. ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டுமே கண்டிப்பாக கஸ்டமருடைய செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஒன்று சொல்லிட்டு நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுவோம். டவுன்லோட் பண்ணி கஸ்டமர்கிட்ட சிக்னேச்சர் வாங்கி தான் நம்ம வந்து அப்லோட் வந்து பண்ணுவோம். நிறைய பேருக்கு இந்த இடத்துல வந்து ஒரு டவுட் இருக்குது, ப்ரோ நான் வந்து அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன், அதை வந்து Printout எடுத்து தான் கஸ்டமர்கிட்ட சைன் வாங்கி மறுபடியும் நான் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சில பேர் வந்து அதை இது Printout அவுட்டே எடுக்காமே வந்து டேரெக்டாக கஸ்டமரோட சிக்னேச்சர் வாங்கி போடுறாங்க, அது எப்படின்னு தெரியல, அதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் இப்போ ரீசெண்டாக இ-சேவை ஐடி வாங்கினவங்க என்கிட்ட வந்து அந்த டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. பட் அவங்களுக்கு அந்த டவுட்டை நான் அந்த இடத்துலேயே வந்து கிளியர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுத்தா எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இ-சேவை ஐடிங்கிற உங்கள் ஐடி கண்டிப்பாக எல்லாருமே வச்சுருப்போம். அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கஸ்டமராக இருந்தாலும் சரி, இல்லை சிட்டிசன் போர்ட்டலில் இருந்தாலும் சரி, இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஒவ்வொரு சர்டிஃபிகேட் போடும்போது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் ஏதாச்சும் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வந்து போடுறீங்க அப்படின்னா செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து கொடுப்பாங்க. சுய உறுதிமொழி. இப்போ நான் மேலே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களும் வந்து நான் வந்து என்னுடைய உண்மைத்தன்மைக்கு உட்பட்டதான் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனுதாரருடைய சிக்னேச்சர் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல போடணும். இதை போடுறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எல்லாருமே நெட் சென்டர் ப்ரௌசிங் வச்சிருக்கவங்க Printout அடிப்பீங்க. அது ஒரு பக்கம் ஒரு பேஜ் வந்து இந்த வேஸ்ட்டாக தான் ஆகும். ஏன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் சிக்னேச்சர் போட்டு அதை மறுபடியும் ஸ்கேன் பண்ணி அதை வந்து குப்பையில் தூக்கி போடுறது தான். அந்த விஷயத்தை நீங்கள் பேப்பரை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் Printout எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய சிக்னேச்சரை நீங்கள் ஸ்கேன் ஒரு ஷீட்டில் ஒயிட் ஷீட்டில் போட்டு ஸ்கேன் பண்ணி உங்கள் சிஸ்டத்தில் லோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். சிக்னேச்சரை நீங்கள் எடுத்து வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு வந்து என்ன வெப்சைட் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா sirta.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. இது வந்து ஆன்லைன் PDF editor. இதை வந்து மோஸ்ட்லி வந்து ஃப்ரீயாகவே எல்லா டூல்ஸுமே வந்து கொடுக்குறாங்க. இந்த இடத்துல அந்த டவுன்லோட் பண்ணப்பட்ட செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்மை இந்த இடத்துல அப்லோட் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? ஓகே, இப்போ வந்து செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம், அதாவது சுய உறுதிமொழி படிவத்தை நம்ம உள்ளே வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் வந்து சிக்னேச்சருக்கு வந்து இந்த இடத்துல வந்து சிக்னேச்சர் நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். யாருடைய சிக்னேச்சர் அப்படின்னா யாருக்கு வந்து சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களுடைய சிக்னேச்சர் இந்த இடத்துல நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து அன்எஜுகேட்டட் பீப்புளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கைரேகையை இந்த இடத்துல வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இது வந்து Printout எடுக்கணும் அப்படிங்கிற வந்து அவசியமே வந்து கிடையாது. ஈஸியாகவே நீங்கள் வந்து அந்த PDF editor மூலியமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே இந்த இடத்துல வந்து சிக்னேச்சர்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும். நான் ஏற்கனவே வந்து கஸ்டமருடைய சிக்னேச்சர் இந்த இடத்துல நான் போட்டு வச்சிருக்கேன் அப்படிங்கிறனால இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பட் இந்த இடத்துல நியூ சிக்னேச்சர் அப்படிங்கிற நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணி கஸ்டமருடைய சிக்னேச்சரை ஒயிட் ஷீட்டில் போட்டு உங்களுடைய பிரிண்டரில் வந்து ஸ்கேன் பண்ணி ஒரு தனியாக ஒரு ஃபோல்டர் போட்டு வச்சுக்கோங்க. அதை இந்த இடத்துல அப்லோட் இமேஜ் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் அந்த இமேஜ் வந்து அந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டிரான்ஸ்பரண்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சேவ் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த இது சிக்னேச்சர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து விழுந்துடும். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பாருங்கள், அப்படியே ஒரு ஒரிஜினலாக வந்து கஸ்டமர் சிக்னேச்சர் போட்ட மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கொடுத்துறாங்க. சரிங்களா? இதை நீங்கள் வந்து இந்த இடத்துல அப்ளை சேஞ்சஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் டவுன்லோட் வந்து ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்து இ-சேவை லாகின்ல இ-சேவை அந்த இது ஃபோட்டோ நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம் இல்லையா, அந்த பேஜுக்கு போயிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து அந்த ஸ்கேன் பண்ண அந்த சிக்னேச்சர் போட்டால் அந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் நீங்கள் அப்லோட் பண்ணி சேவ் வந்து கொடுக்க போகிறீங்க. இது இந்த ஒரு விஷயத்துக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் கூட டைம் வந்து எடுத்துக்கிறாது. உங்கள்கிட்ட வந்து இது பிரிண்டரில் வந்து நீங்கள் மறுபடியும் Printout எடுத்து அந்த கஸ்டமர்கிட்ட சிக்னேச்சர் வாங்கி அதை மறுபடியும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதை வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு பேப்பர் வந்து வேஸ்ட் ஆகுறது, இந்த மாதிரிலாமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சம் டைம் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துக்கிறோம். அந்த டயத்தை வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து இ-சேவை சென்டர் வச்சுருக்கவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சிட்டிசன் போர்ட்டலில் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை நீங்கள் ஆன்லைன்லேயே போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு PDF எடிட்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இ-சேவையில் உங்களுக்கு என்ன அப்டேட்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் உங்களுக்கு வந்து எல்லா நியூஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். இ-சேவை ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து வெகு சீக்கிரமே வந்து ஐடி வாங்குறவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ட்ரைனிங் அவங்க கொடுக்குறத தாண்டி ஏசிஏவிலேருந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சேனலில் உங்களுக்கு வந்து ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்குது. நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு எந்த டவுட்டுமே வந்து வராது. நீங்கள் யார்கிட்டையுமே கேட்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. சரிங்களா? அப்படிங்கிறதுனால இ-சேவை சம்மந்தமான browsing centre, online service centre, business சம்மந்தமான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் நம்ம சேனலை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் இ-சேவை, சிஎஸ்சி, ஆன்லைன் சர்வீஸ் சென்டர், இந்த ஜெராக்ஸ் ஷாப் இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸ் டிஸ்கஷன் குரூப்னு சொல்லிட்டு டெலிகிராமில் ஒரு குரூப் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். அதில் உங்களுக்கு உண்டான டவுட்ஸை இந்த இடத்துல நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இ-சேவையாக இருந்தாலும் சரி, இல்லை சிஎஸ்சியில் உங்களுக்கு வந்து என்ன டவுட்ஸ் இருக்குது, என்ன ப்ராப்ளம் இருக்குது, எதாக இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இதில் நம்ம குரூப்பில் நிறைய பேர் வந்து இருக்கிறோம். எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, நம்ம கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் வந்து வர வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஒரு குரூப்பில் நம்ம வந்து எவ்ரிடே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ நீங்களுமே வந்து ஜாயின் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு டெலிகிராம் யூஸராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அட்வர்டைஸ்மெண்ட் போஸ்டராக இருக்கட்டும், எப்படி உங்கள் பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது, உங்களுக்கு உண்டான இது ஐடி வந்து எப்படி வாங்குறது அப்படிங்கிற அந்த மாதிரியான எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கிடைக்கும். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப்புக்கான Link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம் நண்பா. Thank you.